ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் நமக்கு தெரியாது யார் வந்தாங்க, மகாராஷ்டிராவில் நடந்த மாதிரி பலனாளிகளின் எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக சுருக்கப்படும்.
ஒரு அரசாங்கம் வந்து எல்லாவற்றிலும் லாப நோக்கத்தையும் வளர்ச்சி நோக்கத்தையும் மட்டும் அடிப்படையாக கொண்டு செயல்பட முடியுமா?
முடியுமா முடியாதானா உங்கள் கஜானா காலி. ஆயிரம் ரூபாய்ன்றது எந்த கேட்டகரி, யாரை நீ எம்பவர் பண்ணுற? இது இது நான் திரும்பவும் சொல்கிறேங்க, இது ரொம்ப அதாவது இதை மேம்போக்காக பார்த்தா நீ எப்படி இதை எதிர்க்கலாம்? ஒரு ஏழைப்பாழை கையில் ஆயிரம் ரூபாய் வருது உனக்கு பிடிக்கலையான்னு தோணும். அப்படி பார்க்காதீங்க. எம்பவர்மெண்ட்டுன்றது வேறு, ஆயிரம் ரூபாய் தூக்கி ஃப்ரீயாக கொடுக்குறதுன்றது வேறு. முதல்ல அது சரி தப்புன்றது கூட உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், எனக்கு ஒரு பார்வை இருக்கும், அதை ஒதுக்கிடுங்க. நான் தப்பாகவே இருந்துட்டு போகிறேன். உங்ககிட்ட ஏது சோர்ஸ்? இந்த உதவித்தொகை அதிகரிக்கப்படும். அங்கே ஒரு கொக்கி போடுறாரு. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்கணும்னு எடப்பாடி பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் கொடுக்க போகிறேன்னு எடப்பாடி பேசிட்டாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரம் ரூபாய் திமுக கொடுக்கும் என்று ஸ்டாலின் அறிவித்து விடுவார். இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி செய்யறதால யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை நிறுத்த முடியாது. Unless there is a national policy.
இந்த இதை
அரசியல் கட்சிகளோட மிகப்பெரிய பலமே மக்களோட மறதியும் மக்களோட பேராசையும் மக்களோட முட்டாள்தனமும். ஒருத்தருமே அதை மதிக்கல. திமுகவும் மதிக்கல, அண்ணா திமுகவும் மதிக்கல. ரெண்டு பெரிய கட்சிகளும் அதை பற்றி கவலையே இல்லை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நீங்கள் சொன்னதை நிறைவேற்ற முடியாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Ariza Shirts and Trousers.
வணக்கம் சார்.
வணக்கம் அருள்.
சார், இப்போ பதினேழு லட்சம் பேருக்கு மேல உரிமை தொகையை வந்து நீட்டித்து அதை வழங்கி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும். குறிப்பா அந்த மேடையில முக்கியமான பெண் ஆளுமைகளை மேடை ஏற்றி அழகு பார்த்து மரியாதைக்குரிய அமுதா ஐஏஎஸ், சீமா அகர்வால் ஐபிஎஸ் இப்படின்னு பல பேரை மேடை ஏற்றி ஒரு ஈழத்தமிழ் பெண் குழந்தைய கூட மேடை ஏற்றி வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தையும் முன்வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். பல மாநிலங்கள் நம்மளை பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இது ரொம்ப பெருமையா இருக்குது. இலவசம்னு சொல்லி கொச்சப்படுத்துறவங்கன்னா இன்னைக்கு இதை உரிமை தொகைன்னு பேசுற அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. நீங்க இந்த கான்செப்டை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இந்த ஸ்கீம் மீது எனக்கு ஆரம்பத்துலேருந்தே விமர்சனம் உண்டு. நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். மதிய உணவு திட்டம் மாதிரி, காலை உணவு சிற்றுண்டி மாதிரி, அல்லது வந்து பெண்களுக்கான லேப்டாப்பு, பெண் குழந்தைகளுக்கான சைக்கிள், பேறுகால பெண்களுக்கான இப்போ பலன்கள், தாய்மா தா பாலூட்டும் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்கள், லேப்டாப் கொடுப்பது, கலைஞர் காப்பீட்டு திட்டம், நான் முதல்வன் ஸ்கீம், அந்த மாதிரியான ஸ்கீம் கிடையாது இது. இது கண்டிப்பாக வந்து அரசாங்கத்தோட கஜானாவை சூறையாடக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. தமிழ்நாடை பார்த்து பத்து மாநிலங்கள் இன்றைக்கி காப்பி அடித்து இன்றைக்கி நிலைமை எங்கே போயிருக்குன்னா, மகாராஷ்டிராவோட கடன் தொகை என்பது இந்த லட்கி பெஹன் ஸ்கீம்னு வாங்காங்க, பெண்களுக்கான இந்த உதவி திட்டம் என்பது ஏழரை லட்சம் கோடியாக இருந்த கடன் இன்று ஒன்பதே கால் லட்சம் கோடியாக ஓராண்டிலே உயர்ந்திருக்கிறது. பல மாநிலங்கள் இந்த திட்டத்தை தொடங்கிவிட்டு அதை கை அதை நிறுத்தினாலும் புலிவாலை பிடிச்ச கதை. அந்த திட்டத்தை நீ நிறுத்தவும் முடியாது. ஏன்னா சிக்கல் வாக்கு வங்கி சம்மந்தப்பட்டது, அது மாதிரி போயிடுச்சு.
உண்மை.
கர்நாடகாவில், மத்திய பிரதேசில், மகாராஷ்டிராவில், தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு ஐந்தாறு மாநிலங்கள், கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் இந்த சிட்டம் சிஸ்டம் போயிட்டுருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்பது ஆண்டுக்கு கிட்டத்தட்ட வந்து பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய். அதை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு முதல் இருபத்தேழு மாதங்களை நிறைவேற்றாமல் ஆட்சிக்கு வந்து இருபத்தேழு மாதங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் தான் ஆரம்பித்தாங்க. அனைத்து பெண்களுக்கும்னு சொன்னாங்க. ரெண்டு கோடி அரிசி கார்டு, ஒரு கோடி தொண்ணூத்தஞ்சு லட்சம் அரிசி கார்டுக்கு தகுதியுள்ள பெண்கள்னு ஒரு வரமுறையை கொண்டு வந்தாங்க. இப்போ ஆட்சியோட அந்திம காலத்தில் கூட பதினேழு லட்சம் பெண்களை சேர்த்துருக்காங்க. ஆல்ரெடி மா மாநிலத்தோட கடன் தொகை என்பது ஒன்பதரை லட்சம் கோடியாக இருக்குது. பல துறைகளில் சம்பளம் கொடுக்க காசு இல்லை. நம்ம ஏற்கனவே பலமுறை பல தூர பல பலமுறை பேசியிருக்கிறோம். மாநில பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மின்வாரியங்களாக இருக்கட்டும், அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு மிக கடுமையான நிதி பற்றாக்குறை இருக்குது.
ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஜாக்டோஜி ப்ரொடெஸ்ட், ஜாட்டோ எஸ்
மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா புதியதாக எங்கேயுமே வந்து எம்ப்ளாய்மெண்ட்டே கிடையாது. ஆகவே மாநிலத்தின் நிதி நிலைமையின் கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது குறைந்தபட்ச பொருளாதார அறிவு உள்ளவர்களுக்கு இந்த திட்டம் என்பது மாநில அரசுகளின் கஜானாவை சூறையாடி கொண்டிருக்கிற திட்டம் என்பது நன்றாகவே தெரியும். மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் தேர்தல்களுக்கு ஜெயிச்சு வந்தப்போ இந்த ஆண்டு பிப்ரவரியோடு நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு ஜூலையில் மறுபடியும் ஆரம்பிக்கும் போது பல நாளைகளில் கிட்டத்தட்ட நான்கில் ஒரு பங்கு என்று நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அல்லது ஐந்தில் ஒரு பங்கை வந்து கட் அவுட் பண்ணாங்க, அதாவது நீக்கிட்டாங்க. அப்படியும் வந்து இன்றைக்கி வந்து கடன் வந்து மிக கடுமையாக ஏறிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவோட கடன் வந்து இன்றைக்கி வந்து ரிச்சஸ்ட் ஸ்டேட். துணை மானிய கோரிக்கையில் எழுபத்தஞ்சாயிரம் கோடி வைக்கிறாங்க.
பா துணை மானிய கோரிக்கையில்
துணை மானிய கோரிக்கையில் எழுபத்தஞ்சு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் வைக்கிறாங்க. அதாவது இந்த திட்டத்தை எதிர்ப்பவர்கள், இந்த திட்டத்தை விமர்சிப்பவர்கள், இந்த திட்டம் வந்து அரசாங்கத்தின் கஜானாவை சூறையாடக்கூடிய திட்டம் என்று சொல்லக்கூடியவர்கள் இலவசங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நான் இலவசங்களுக்கு எதிரானவன் அல்ல. அந்த வார்த்தையை கூட நான் குறியீட்டு அளவில் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பயன்படுத்துகிறேன்.
இலவசம் கொச்சப்படுத்துறாங்கன்றார் முதலமைச்சர்.
அப்படி நான் சொல்லவில்லை, நிச்சயமாக அப்படி நான் சொல்லவில்லை. இது அரசு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கையூட்டு என்று தான் நான் பார்க்கிறேன். பத்தாயிரம் ரூபாய் பீகாரில் கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் பெண்கள் கடன் வாங்கலாம் தொழில் தொடங்குவதற்கு. பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். ஆட்சிக்கு வந்தோடனே நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்து கடன் வாங்கிக்கலாம். ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவை ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து நீங்கள் அந்த தொழில் தொடங்க விருப்பம் இல்லைன்னா ரெண்டு லட்சம் பத்தாயிரம் ரூபாய் திரும்ப கொடுக்க வேணாம்னு பீகாரில் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வருது. உலகத்தில் எங்கேயாவது தனியார் அமைப்புகளோ அரசோ தொண்டு நிறுவனங்களோ ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறோம், பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸு, மிச்சம் இருக்க தொகைக்கு வந்து நீங்கள் ப்ராக்ரஸ் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுங்க. அப்படி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க தெரியல முடியல உங்களுக்கு எந்த தொழில் பண்ண விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோன்னு எங்கேயாவது கொடுப்பானா? அது பீகாரில் மோடி நிதிஷ்குமார் அரசும் மோடி அரசும் சேர்ந்து பண்ணுச்சு. தேர்தலுக்கு பத்து நாள் முன்னால் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னால் எழுபத்தஞ்சு லட்சம் பெண்கள்னு சொல்லி ஆரம்பிச்சு அறிவிக்கை வந்த பிறகு, தேர்தல் அறிவிக்கை வந்த பிறகு மேலும் ஐம்பது லட்சம் பெண்களுக்கு அதை விரிவுபடுத்தி ஒன்னேகால் கோடி பெண்களுக்கு அதை கொடுத்தாங்க. அது வந்து எதிர்கட்சிகள் அதை சொன்னதுக்கான விமர்சனம் என்னென்னா, இது பிரைப், அரசே வாக்குகளுக்கு கொடுக்கக்கூடிய கையூட்டுன்னு தான் பெரும்பாலான எதிர்கட்சிகள் அதை வந்து விமர்சனம் பண்ணாங்க. அப்போ பிஜேபியும் என்டிஏல இருக்கக்கூடிய வைத்த விமர்சனம், இப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் நீங்கள் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறீங்களே அது என்ன? கல்விக்கு கொடுக்கறத அல்லது வந்து பெண்களுக்கு வந்து பேறுகாலத்தில் கொடுக்கறத, சுகாதார திட்டங்களை, இன்சூரன்ஸை நம்ம யாரும் கையூட்டுன்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து முதலீடு, செலவு கிடையாது. திரும்ப வந்து சமூகத்துக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பலன் கொடுக்குது. It's an investment, not an expense. இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாவை பற்றி பேசும்போது முதல்ல அவங்களும் தமிழ்நாடு மாதிரி ஆயிரம் ரூபாய், பீகார் மாதிரி கொடு மத்திய பிரதேஷ் மாதிரி மகாராஷ்டிரா மாதிரி கொடுக்கலான்னு யோசிச்சு வேணாம் ஒன் கோவா கொடுத்துடலான்னு முடிவு பண்ணாங்க. இது தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னால் எடுத்த முடிவு அப்பட்டமான கையூட்டு என்று பேசப்பட்டது. அப்போ எதிர்வினையாக என்டிஏல பிஜேபியில் இருக்கவங்க வைத்த விமர்சனம், அப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் கொடுக்கக்கூடிய மாதம் ஆயிரம் ரூபாய் தான் கையூட்டு தானே. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மற்ற ஸ்கீம்ஸ்க்கும் இதுக்கும் அடிப்படையில் என்ன ப்ரொடக்டிவிட்டி எதிர்பார்த்து இதை நீங்கள் கொடுக்குறீங்க? அவங்கள எம்பவர் பண்ணுன்றது ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு ஒரு காற்றுல கோட்டை கட்டுற மாதிரியான ஒரு வார்த்தை தான். ஏன்னா அதில் வந்து ரொம்ப அக்ரஸிவாக நீங்கள் வந்து வறுமை கோட்டுக்கு ரொம்ப கீழே இருக்கக்கூடிய பெண்களை தேர்ந்தெடுத்து ஆயிரம் ரூபான்னு கொடுக்குறீங்களான்னா அதுவும் இல்லை. ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் பெண்கள், அதாவது வந்து மேசிவ் ஸ்கேலில் கொடுக்கக்கூடியது எதுவுமே வந்து இந்த மாதிரி ஸ்கீம்ஸாக இல்லாமல் கேஷ் டிஸ்ட்ரிபியூஷனாக இருந்ததுன்னா அது நத்திங் பட் பிரைப் தான். ரெண்டு கோடி பெண்கள் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பங்களை குறி வச்சு ஒரு ஒரு கோடி பெண்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு பதினேழு லட்சம் இருபத்தெட்டு லட்சம்னு சொல்லி பதினேழு லட்சம்னு கொண்டு வராங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுன்றாங்க. ஏன்னா ஒரு மனிதனை ஏமாற்றணும்னா முதல்ல அவன் ஆசையை தூண்டணும். நீங்கள் இப்போ ம மகாராஷ்டிராவில் அப்படி தான் ஆச்சு எலெக்ஷன் அப்போ. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபாவை நான் மாற்றுவேன்னு கா காங்கிரஸில் பேசினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபானாங்க, கடைசியில் ரெண்டாயிரத்தி நூறுரூபாவை அவங்க மாற்றி விட்டு போயிட்டாங்க. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் நல்லா கவனிக்கணும், இந்த ஸ்கீம் வந்து கொள்கை அளவில் வந்து இந்த ஸ்கீம் வந்து இது வந்து ப்ரொடக்டிவிட்டியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாத, இது வந்து அந்த பத்தாயிரம் ரூபாய் எப்படி கைவிட்டோ அதே மாதிரி தானே கைவிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து, நீங்கள் அதை வேறுபடலாம், அது உங்கள் உரிமை. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ரெண்டாவது சொல்கிறது நீங்கள் முதல்ல கூட வச்சுக்கலாம், அன்சஸ்டைனபிள் ஃப்ரீபீஸ்னு, அதாவது அரசாங்க கஜானாவால் தாக்கு பிடிக்க முடியாத ஃப்ரீபீஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பெண்கள் ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் பன்னிரெண்டு மாதங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய், ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ, அறுபதாயிரம் கோடி ரூபாய். இதில் கூட பதினேழு லட்சம் பெண்களை சேர்த்திங்கன்னா அஞ்சு இன்ட்டு பதினேழு ஐ பத்து ஐம்பது ஐஏழு முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய். கூட வச்சிங்கன்னா இன்னும் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்கள் வைக்கணும். உங்கள்கிட்ட எங்கே பணம்? திரும்ப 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 நான் சொல்கிறேன், பொது வெளியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளோட முதல் பக்கத்தை மட்டுமே வச்சு சொல்கிறேன். நான் ஒன்றும் பொருளாதாரம் பெரிய அளவில் படித்தவன் இல்லை, நான் அதில் வந்து ரொம்ப இல்லிட்ரேட் தான், சுத்தமாக படிக்கலன்னு கூட சொல்லலாம். ஒரு காமன் சென்ஸ் அடிப்படையில் நான் சொல்கிறேன். நியூஸ் பேப்பர்ஸோட மெயின் ஸ்ட்ரீம் பேப்பர்ஸோட ஃபஸ்ட் பேஜை மட்டுமே வச்சு சொல்கிறேன். நம்முடைய அரசாங்கம், மாநில அரசாங்கத்தோட பல துறைகள் வந்து இன்றைக்கி நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான நிதி நெருக்கடியில் உழன்று கொண்டிருக்கின்றன. மாநில பல்கலைக்கழகங்கள், பொருள் போக்குவரத்து துறை, மின்வாரியங்கள், பொதுவான அரசு துறை. இப்போ நீங்கள் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதது, இந்த ஜனவரி ஏழாம் தேதியிலேருந்து ஜாக்டோஜி வந்து பதினாறு லட்சம் ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போகிறான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கடன் வந்து ஒன்பதரை லட்சம் கோடிக்கு மேலே போயிருக்குது. ஸோ this scheme வந்து உங்களுக்கு வந்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, நிச்சயமாக வந்து ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் நமக்கு தெரியாது யார் வந்தான்னு, மகாராஷ்டிராவில் நடந்த மாதிரி பலனாளிகளின் எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக சுருக்கப்படும். வேறு வழி இல்லை உங்களுக்கு, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்முடைய பரப்புரை வந்து இதை நோக்கி தான் நீளணும். கொடுக்கக்கூடிய இலவசங்களால் எல்லா இலவசத்தையும் குறை சொல்லலை, ஒட்டுமொத்தமாக குறை சொல்லலை. இலவசங்களை எதிர்க்கிறவங்களெல்லாம் மேட்டுக்குடிகள் என்றும் அயோக்கியர்கள் என்றும் விமர்சிப்பது ரொம்ப தவறான பார்வை. அப்படி கிடையாது. நாட்டின் மீது எல்லாருக்குமே அக்கறை இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குற சோறை நிறுத்தணும் அல்லது காலை உணவு திட்டத்தை நிறுத்தணும் யாருமே கேட்க போகிறது கிடையாது. அதெல்லாம் வந்து மனசாட்சி இல்லாதப்போ கலைஞர் காப்பீட்டு திட்டம், இன்சூரன்ஸ் ஸ்கீமெல்லாம் நிறுத்தணும் யாருமே கேட்க போகிறது தான். நீங்கள் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் செலவிடாத மற்றது எல்லாமே தேவையற்ற இலவசங்கள் தான். அதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இது தேவை தேவையில்லைன்றதுல உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். நான் அதை கூட ஒத்துக்கிறேன். அதனால் உங்கள் ப கருத்தை கூட நான் கவனத்தில் எடுத்துக்கிறேன். சஸ்டைனபிளாக இல்லையா, முடியுமா முடியாதானா உங்கள் கஜானா காலி. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து மின்வாரிய கட்டணத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஆண்டுதோறும் வந்து மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டும் என்பது மின்வாரிய ஒழுங்குமுறை ஆணையத்தின் உத்தரவு. அது ரெண்டாயிரத்தி மூணு எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் படி வந்து எல்லா கவர்மெண்ட்டும் அதை செஞ்சு தான் ஆகணும். மாநிலங்களுக்கு பெரிய அதிகாரம் கிடையாது. இப்போ கடந்த ஆண்டு வந்து ஆறு பர்சன்ட் வீடுகளுக்கானதை ஏற்றுறாங்க, ஷாப்ஸுக்கானதை இன்னும் கூடவே ஏற்றுறாங்க. கரெக்டாக அது போன தடவை வந்து எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி வந்தது, ஜூலையில் வந்ததால் ரெண்டு வருஷம் தானே எலெக்ஷன் ஏற்றிட்டாங்க. இந்த வருஷம் என்ன பண்ணாங்க தமிழ்நாடு அரசு, அதே மாதிரி கா ஜூலை மாதத்தில் எவ்ரி இயர் வரும் அந்த உத்தரவு வரும். ஷாப்ஸுக்கு ஏற்றுறதை ஏற்றிட்டு வீடுகளுக்கான டொமஸ்டிக் கம்பல்ஷன் கன்சம்ஷனுக்கு ஆறு பர்சன்ட் ஏற்ற சொன்ன உத்தரவை அரசாங்கமே அந்த செலவை ஏற்றுக்குச்சுன்றாங்க. ஏன் ஏன் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க? இருபத்தாறில் எலெக்ஷன், இருபத்தஞ்சில் ஏற்றுக்கிட்டீங்க. இப்போ இந்த ஆண்டு இந்த வருஷம் நமக்கு தேர்தல், அடுத்த ஆண்டு தேர்தல், ஏப்ரலில் நமக்கு எலெக்ஷன் இருக்கும். மே ஆறாம் தேதிக்குள்ளே நியூ கவர்மெண்ட் வந்தாகணும். ஏன்னா மே ஏழாம் தேதி தான் ஸ்டாலின் பொறுப்பேற்றார் இருபத்தொன்னில். ஸோ மே மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் நமக்கு நியூ கவர்மெண்ட் வந்தாகணும். ஜூனில் பட்ஜெட், ஃபஸ்ட்டு பட்ஜெட். இந்த பட்ஜெட் வந்து ஏப்ரல் பிப்ரவரியில் இடைக்கால பட்ஜெட். அதில் எல்லா வேலையும் தாறுமாறாக ஏறும். மின் ஜூலை மாதம் மின் கட்டண உயர்வு என்பது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் மக்கள் தலையில் தான் விடிய போகுது. நான் சொல்கிறது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அப்போ இந்த அளவுக்கான மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாவே வந்து பெரும் சிக்கலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய பல நாளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்படக்கூடிய வாய்ப்பு மிக பிரகாசமாக உங்கள் கண் முன்னால் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் புதியதாக பதினேழு லட்சம் பெண்களை அந்த லிஸ்ட்டை கொண்டு வரீங்க. உங்ககிட்ட ஏது பணம்?
இல்லை, நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சஸ்டைனபிள் க்ரோத் இருக்கா இருக்கான்னு கேட்டு நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கல்ல. ஒரு அரசாங்கம் வந்து எல்லாவற்றிலும் லாப நோக்கத்தையோ வளர்ச்சி நோக்கத்தையும் மட்டும் அடிப்படையாக கொண்டு செயல்பட முடியுமா? இப்போ பேருந்து வசதி இருக்குது, லாபமே இல்லை தான், போக்குவரத்து இழுத்து மூடிடலாமா? ரயில் வசதி இருக்குது, லாபமே இல்லை தான், இழுத்து மூட முடியுமா? அப்போ அத்தியாவசிய தேவை இருக்குது. ரேஷன் கடையில் உணவுப் பொருள் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, அது அத்தியாவசியம். அது நஷ்டம் கூட ஒரு அரசாங்கத்துக்கு ஏற்படலாம். அப்போது எல்லாவற்றையும் லாப நோக்கத்துடைய ஒரு சஸ்டைனபிள் குரோத் இல்லைங்க, அப்போ இதை நம்ம ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்கிறது வந்து அது ஒரு வலதுசாரி பொருளாதார பார்வையாக தானே பார்க்க முடிகிறது,
இல்லை, அதுக்கு தான் நான் விளக்கம் சொன்னேன் உங்களுக்கு. எல்லா இலவசங்களையும் நம்ம எதிர்க்கிறோம். இப்போ வந்து ஆண்டுதோறும் சத்துணவு திட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய பணம் மிகப்பெரிய பணமாக போகுது இன்றைக்கி. அதில் காலை மதிய உணவு திட்டத்தையும் ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கார். அதை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணணுமா? விமர்சனம் பண்ணணும்னு நாம் இருதயம் இல்லாதவர்கள் அர்த்தம். ஏன்னா குழந்தைகளுக்கான அந்த சத்துணவு என்பது கல்வி இடைநிற்றலை நிறுத்துது.
தடுக்கிறது.
அந்த கான்செப்டே எப்படி வருது? நீதி கட்சி ஆட்சியில் ஆரம்பித்து காமராஜ் ஆட்சி காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு பரந்துபட்ட அளவில் யூனிவர்சலாக போனது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். அதை கருணாநிதி ஆட்சி காலம், அதுக்கு பிறகு ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் யார் வந்தாலும் மேலே தான் கொண்டு போயிருக்காங்களே ஒழிய கீழே கொண்டு வரல. காலை உணவு திட்டமாகவும் அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. அதை யாருமே குறை சொல்லலை. அதே மாதிரி வந்து பெண்களுக்கான பல திட்டங்கள். ஆனால் இந்த திட்டங்கள் வந்து ஆயிரம் ரூபாய்ன்றது எந்த கேட்டகரி, யாரை நீ எம்பவர் பண்ணுற? இது இது நான் திரும்பவும் சொல்கிறேங்க, இது ரொம்ப அதாவது இதை மேம்போக்காக பார்த்தா நீ எப்படி இதை எதிர்க்கலாம்? ஒரு ஏழைப்பாழை கையில் ஆயிரம் ரூபாய் வருது உனக்கு பிடிக்கலையான்னு தோணும். அப்படி பார்க்காதீங்க. இது வரைக்கும் வரக்கூடிய இலவசங்களுக்கும் இதுக்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் உண்டு. மறுபடியும் மறுபடியும் இலவசங்கள் போது குறியீட்டு அளவில் புரிதலுக்காக நாம் சொல்லுகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க அருள். சுகாதாரத்துக்கும் கல்விக்குமான நிதி உதவி, ஃப்ரீ பைஸ், இலவசங்கள் எந்த பெயரிட்டு அழைத்தாலும் அதை தவிர மற்றது எல்லாமே மிகப்பெரிய ஆபத்தை பொருளாதார கஜானாவுக்கு கொண்டு வரக்கூடியது. அது ஒரு விதத்தில் கையூட்டு தான். ஆனால் இது வந்து இந்த கட்சிகளுக்கு ரொம்ப லாபமாக போயிடுச்சு. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப மோசமான ஒரு நிலைமை என்னென்னா, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியே மீண்டும் திரும்ப திரும்ப அதிகாரத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகமாக பெருகிக்கிட்டு இருக்குது. மோடி பண்ணது இன்றைக்கி பீகாரில் வந்து பத்தாயிரம் கோடி கொடுத்தது.
திருப்பி
அதே மாதிரி ஸ்டாலினோட ஆட்சி காலத்தில் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த உதவித்தொகைகள் வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து அப்போசிஷனுக்கும் ரூலிங் பார்ட்டிக்கும் இல்லை. அப்போசிஷனுக்கு ரூலிங் பார்ட்டிக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ் இல்லை. பத்தாயிரம் ரூபாய் தூக்கி கொடுத்தானே இவங்களால் எதிர்க்க முடிஞ்சுதான்? உடனே ரா தேஜஸ்வி யாதவ் வந்து நாங்கள் வந்து பொங்கலுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்போம்னாரு. சிரிச்சாங்க. நீ வரப்போகிறதில்ல, வந்தாலும் உன்னால் முடியாது. இன்றைக்கி கையில் இருக்க பத்தாயிரத்தை நம்போனா உனக்கு நம்பி நான் முப்பதாயிரம் போடணும். எழுபத்தோரு சதவீத பெண்கள், பெண் வாக்காளர்கள் எழுபத்தோரு சதவீதம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். பத்தாயிரம் ரூபாய் பண்ண வேலை அங்கே லெவல் பிளேயிங் ஃபீல்டே போயிடுச்சு. தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னால் கொடுக்குற தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு வங்கி கணக்கில் வந்து பத்தாயிரம் ரூபாய் விழுந்துக்கிட்டே இருக்குது. இது பிரைப் இல்லாமல் வேறு என்ன? அதே தான் நீங்கள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்.
இல்ல, அது
நான் திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். இது திமுக ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை. ஒன்று, கொள்கை அளவில் இதை எதிர்ப்பது சரி, கொள்கை அளவில் நான் எதிர்க்கிறேன், நீ ஆதரிக்கலாம், உங்கள் விஷயம். Where is the money, show the revenue source. ஏன்னா உச்சநீதிமன்றத்தோட இதில் இன்னொரு விஷயம், இது அப்பட்டமான ஜுடிஷியல் நீதிமன்ற அத்துமீறல். இது யார் பண்ணது? எல்லா கட்சிகளும் பண்ணுறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் தமிழகத்தை சேர்ந்த ஜஸ்டிஸ் சதாசிவம் தலைமை நீதிபதியாக இருக்கும்பொழுது இலவசங்களுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கில் கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான தீர்ப்பு, எந்த இலவசங்களை நீங்கள் மக்களுக்கு அறிவித்தாலும் ரெவென்யூ சோர்ஸை காமிக்கணும்னு. ஒருத்தரும் காட்டுறதில்லை. இது நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய விவாதம். ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடி வந்து பல மாநிலங்கள் இன்றைக்கி வந்து சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு கட்டப்படும் விரைவில், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இப்படியே போயிடாது. அடுத்த மூன்று ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளில் எல்லாத்துக்கும் ஒரு வந்து ஒரு ஒரு கத்தி விழும். உங்கள் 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 கஜானா எல்லாமே என்று சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. திரும்ப திரும்ப சொல்கிறோம், இது நான் தமிழ்நாடை மட்டும் குறி வச்சு சொல்லலை. நம்ம மாநிலமாக இருக்கிறதால, நமக்கு தேர்தல் நெருங்கி இருக்கிறதால, நேற்று பதினேழு லட்சத்தை ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணதால் பெண்களுக்கான மிக முக்கியமான திட்டங்கள் என்று அரசு மிகப்பெரிய விளம்பரத்தை செய்து கொண்டதால் நான் சொல்லுகிறேன். எம்பவர்மெண்ட்டுன்றது வேறு, ஆயிரம் ரூபாய் தூக்கி ஃப்ரீயாக கொடுக்குறதுன்றது வேறு. முதல்ல அது சரி தப்புன்றது கூட உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், எனக்கு ஒரு பார்வை இருக்கும், அதை ஒதுக்கிடுங்க. நான் தப்பாகவே இருந்துட்டு போகிறேன், உங்ககிட்ட ஏது சோர்ஸ்? ஆகவே இது வந்து ஒரு புதகுழி. இப்போ அடுத்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இது அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. இப்போ எடப்பாடி என்ன பண்ண போகிறார்? நேற்று பேசின ஸ்டாலினோட மிக முக்கியமான ஒரு ஸ்பீச் என்ன தெரியுமா? சொல்லுங்களேன் என்னன்னு. இல்லை டேக்அவே என்ன? இந்த உதவித்தொகை அதிகரிக்கப்படும் அங்கே ஒரு கொக்கி போடுறாரு.
எஸ்,
ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்கணும்னு எடப்பாடி பேச ஆரம்பிச்சிட்டார். So this is competitive populism. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் கொடுக்க போகிறேன்னு எடப்பாடி பேசிட்டாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரம் ரூபாய் திமுக கொடுக்கும் என்று ஸ்டாலின் அறிவித்து விடுவார். இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி செய்யறதால யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை நிறுத்த முடியாது. Unless there is a national policy.
இந்த இந்த
என்ன ஆகும்? மற்ற பொருள் விலையெல்லாம் ஏறும். எங்கேயுமே அப்பாயின்மெண்ட் கிடையாதுங்க. உங்கள் அரசு துறைகள் அரசாங்க வேலை கால் காசுனாலும் கவர்மெண்ட் வேலைன்றதுக்கு எந்த அர்த்தமும் இன்றைக்கி இல்லாமல் போச்சு. ஆகவே எங்கேயுமே அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. உங்கள் அரசு துறைகள் எல்லாமே இன்றைக்கி படுபாதாளத்தில் போயிட்டு இருக்கு. மாதம் மாதம் சம்பளத்துக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், பல துறைகள் இன்றைக்கு திருவோடு ஏந்தி கொண்டிருக்கின்றன. இது புலிவாலை பிடிச்ச கதை அரசியல்வாதிகளுக்கு. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் கஜானா காலியானாலும் வந்து எடப்பாடி வந்தாருனாலும் இதை நடத்தி தீரணும், ஸ்டாலின் வந்தாலும் நடத்தியே தீரணும். ஆனால் அது என்ன சிக்கல் வரும்னா, கம்ஃபர்டபுளாக திமுக வந்து உட்காந்துருச்சுன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மகாராஷ்டிராவில் நடந்ததான் இங்கே நடக்கும். அந்த சிஸ்டம் ஸ்டாப் பண்ண மாட்டான், புரிஞ்சுக்குவாங்க, குறைப்பாங்க, பல நாளுகள் எண்ணிக்கையை குறைப்பாங்க, கட் பண்ணுவாங்க.
ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஓகே ஓகே, கட் பண்ணுறது.
அப்புறம் சில மாதங்களுக்கு வராது. அப்புறம் இருபத்தொம்போது எலெக்ஷன் நெருங்கும்போது போட்டி போட்டுட்டு கொடுப்பாங்க. அரசியல் கட்சிகளோட மிகப்பெரிய பலமே மக்களோட மறதியும் மக்களோட பேராசையும் மக்களோட முட்டாள்தனமும்.
பட்
கண்ணு முன்னால் மகாராஷ்டிராவில் நடந்ததுங்க. June July July August September தேர்தல் காலத்தில் அவன் ஆயிரத்தி ஐநூறு நான் ரெண்டாயிரத்தி நூறு நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு கொடுத்தாங்க. அக்டோபரில் கவர்மெண்ட் வருது, பிப்ரவரி மாதம் நிறுத்துறான். அஞ்சு மாதம் இல்லை. ஜூலையில் கொடுக்கும்போது பல நாளைகள் கணிசமான அளவு குறை, twenty five percent twenty percent குறையுது. கொடுக்க மறுபடியும் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் பேக் டேட் கிடையாது. அப்போ அந்த அஞ்சு மாதத்தொகை கவர்மெண்ட்டுக்கு தானே. ஏழரை லட்சம் கோடியாக இருந்த அந்த கடன் வந்து இந்த ஓராண்டில் ஒன்பதே கால் லட்சம் கோடியாக மாறுது. India's richest state. இப்போ அதே தான் இங்கேயும். இது தமிழ்நாடு வந்து one of the fastest growing states, மிக விரைவாக நகரமயமாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். மிகப்பெரிய அளவில் எங்கள் முன்னேற்றம் இருக்குது, சந்தேகமே இல்லை. அரசியல்வாதிகள் மட்டும் அவங்க ஊழலில் வந்து ஒரு இருபது பர்சன்ட்டை குறைச்சிட்டாங்கன்னா கூட இங்கே அத்தியாவசிய பொருட்களோட விலை ஏறாது. ஆனால் அரசியல்வாதிகள் குறைச்சிக்க மாட்டாங்க, அவங்க இன்னும் அதை அதிகரிக்க தான் செய்வாங்க. அது வேற கதை. ஆகவே இந்த நேற்றைய இந்த ஸ்கீம்ன்றது வந்து எல்லாரும் ஏன் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பேச மறுக்குது, ஏன் எல்லா கட்சிகளும் பேச மறுக்குதுன்றது தான் கண்ணு முன்னால் நம்ம பார்க்கக்கூடிய அரசு துறையில் இருக்கக்கூடிய பல துறைகளுடைய அரசின் பல துறைகளுடைய வேலை நிறுத்தங்கள், ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தை பார்க்கும்போது இதோட இன்னொரு பரிமாணம் உங்களுக்கு தெரியுது. விலைவாசியை பற்றி பார்க்குறோம் நம்ம இன்னைக்கு. அப்போ இந்த மாதிரியான திட்டங்களை ஒரு கடினமான பார்வைக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன், இதில் இருக்கக்கூடிய ஜுடிஷியல் ஆங்கிள், இது நீதிமன்ற அவமதிப்பு. ஏன்னா உங்களால் வந்து அந்த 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 ஆர்டரை யாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அண்ணா தி யாருமே மதிக்கல, ஒருத்தருமே அதை மதிக்கல, திமுகவும் மதிக்கல, அண்ணா திமுகவும் மதிக்கல. ரெண்டு பெரிய கட்சிகளும் அதை பற்றி கவலையே இல்லை. இந்த இலவசங்களை பற்றி ஒரு மாற்று பார்வை வைக்கக்கூடியவர்களை மக்கள் விரோதிகளாகவோ மேட்டுக்குடியாகவோ தயவு செய்து நினைக்காதீர்கள். இதை வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நடுநிலையாளர்கள், திமுக நண்பர்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இது மிகப்பெரிய தலைவலியாக உங்களுக்கு உருவாகிட்டு இருக்குது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நீங்கள் சொன்னதை நிறைவேற்ற முடியாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து சார், மிக்க நன்றி.
நன்றி அருள். நன்றி.
Ariza, shirts and trousers.